புது ட்ரெஸ்ஸை தெரியாமல் கூட ஒரு கிழமை அணிஞ்சிடாதீங்க, துன்பத்திலிருந்து மீளவே முடியாது. புது ட்ரெஸ் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? வாங்கியவுடன் அணிய வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புவார்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் தீபாவளி, பொங்கலுக்கு மற்றும் ஏதாவது விசேஷம் என்றால் மட்டும்தான் புதிய உடை. இப்போதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாரத்திற்கு இரண்டு ட்ரெஸ் போடுகிறார்கள். சிலர் நாள்தோறும் புது உடை அணிகிறார்கள். அது எல்லாம் இருக்கட்டும், புது உடையை அணிவதற்கும் நாள் கிழமை இருக்கிறது. நாம் அணியும் உடை கிழமை நேரத்தை பொறுத்து கூட நமக்கு அதிர்ஷ்டத்தை துரதிர்ஷ்டத்தை தருகிறது. சிலர் சொல்வார்கள், எனக்கு இந்த Dress ரொம்ப ராசி, ஏனென்றால் இந்த உடையில் செல்லும் பொழுதுதான் வேலை கிடைத்தது. சிலர் எந்த நேரம் இந்த உடையை அணிந்தேனோ இன்று நாளே சரியில்லை என்று சொல்வார்கள். அது எல்லாம் பொய்யல்ல. புதிய ஆடைகளை அணிய சிறந்த நாள் எது என்பது பற்றி நம் முன்னோர்கள் காலத்தில் இருந்தே பல்வேறு நம்பிக்கைகள் நிலவி வருகின்றன. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிப்பதோடு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் மரியாதையையும் தரும் நாள் என்று குறிப்பிட்ட சில நாட்களை அவர்கள் விரும்பி தேர்வு செய்துள்ளனர். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை புதிய ஆடைகளை அணிவது புகழும் மரியாதையும் பெருகும் என நம்பப்படுகிறது. திங்கட்கிழமை குடும்ப ஒற்றுமையையும் மன அமைதியையும் வலுப்படுத்தும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கைகள் வெறும் பழக்க வழக்கமல்ல, மக்களின் மனநிலைக்கும் உற்சாகத்திற்கும் உதவியாக செயல்படுகின்றன. செவ்வாய்க்கிழமை குறித்து பழமையான நம்பிக்கைகள் சற்று எச்சரிக்கை தன்மை கொண்டவை. அந்த நாளில் புதிய ஆடை அணிவது துன்பத்தை ஏற்படுத்தும் என பலர் கருதினாலும் சில இடங்களில் இது தீய சக்திகளை விரட்டும் நாளாகவும் மதிக்கப்படுகிறது. புதன்கிழமை புதிய ஆடைகளை அணிவது வணிக முன்னேற்றத்திற்கும் அறிவு விரிவாக்கத்திற்கும் சிறப்பான நாளாக கூறப்படுகிறது. குறிப்பாக வியாபாரம் செய்பவர்கள் இந்த நாளை புதிய முயற்சிகளுக்கான தொடக்க நாளாக கருதி அன்றே ஆடை அணிந்து வேலை ஆரம்பிப்பது வழக்கம். வியாழக்கிழமை புதிய ஆடைகளை அணிவது மேன்மேலும் உயர்வுக்கு வழிவகுக்கும் நாளாக கருதப்படுகிறது. கல்வி, வேலை, சமூக நிலை ஆகியவற்றில் முன்னேற்றம் அடைய விரும்புவோர் இந்த நாளில் ஆடை அணிவதை முக்கியமாக கருதுகின்றனர். வெள்ளிக்கிழமை செல்வ வளம் பெருகும் நாளாக நம்பப்படுகிறது. திருமண விழாக்கள், உற்சவங்கள் போன்ற மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் வெள்ளிக்கிழமையை தேர்வு செய்வது இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே அமைகிறது. சனிக்கிழமை குறித்து பெரும்பாலும் எச்சரிக்கை கருத்துக்களே சொல்லப்படுகின்றன. வாழ்க்கையில் சிரமங்கள், தடைகள் அதிகரிக்கும் நாள் என கருதப்படுவதால் புதிய ஆடைகளை அணிவதை சிலர் தவிர்க்கின்றனர். ஆனால் மற்றொரு பக்கம் சிலர் இதை பாதுகாப்பு நாளாகவும் கருதுகின்றனர். குறிப்பாக சிலர் சனிக்கிழமையில் அணியும் ஆடைகள் மஞ்சள் தொட்டு அணிந்தால் தீய விளைவுகள் குறையும் என நம்புகின்றனர். இது ஆடையின் ஆற்றலை நேர்மறை திசையில் மாற்றும் வழிமுறையாக கருதப்படுகிறது. இந்த பாரம்பரிய நம்பிக்கைகள் நகரங்களில் மங்கிவிட்டாலும் கிராமப்புறங்களில் இன்றளவும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. திருமணங்கள், திருவிழாக்கள், புதுமுக ஏற்புகள் போன்ற நிகழ்வுகளில் எந்த நாளில் புதிய ஆடைகள் அணிய வேண்டும், எந்த நாளை தவிர்க்க வேண்டும் என்பதை மூத்தோர் கவனமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு வகையில் அந்த நிகழ்வின் ஆன்மீகத்தையும் மகிழ்ச்சியையும் உயர்த்தும் ஒரு பழக்கமாக இருக்கிறது.
மேலும் இந்த நாட்கள் உடல் மற்றும் மன நலனுக்கும் தொடர்பு படுத்துகின்றன. புதன், வியாழன் நாட்கள் மனதில் சாந்தி, நம்பிக்கை, உற்சாகம் ஆகியவற்றை அதிகரிக்கும் நாளாக கருதப்படுகின்றன. செவ்வாய், சனி நாட்கள் அதிக சண்டை, பதற்றம், சிரமங்களை உருவாக்கும் என்று நம்பப்படுவதால் புதிய ஆடைகளை தவிர்க்க வேண்டும் என்று சிலர் அறிவுறுத்துகின்றனர். இதனை பின்பற்றுவதால் வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஒழுங்கு ஏற்படும் என்று நம்பப்படுகிறது.